Athavan T V நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். ஆதவனின் சுகவாழ்வு நிகழ்ச்சியில இன்றும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்மளோட வாழ்க்கையில நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகள் எல்லாவற்றுக்குமே மருத்துவ ரீதியிலான விளக்கங்களை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக சுகவாழ்வு நிகழ்ச்சி இருக்கிறது. இன்றைக்கும் நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து கொள்கிறார் கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையினுடைய பொது சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் புவனேந்திரநாதன் ஆதவன் அவர்கள்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க டாக்டர்?
சுகமாக இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தித்து கொண்டு புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லோருக்கும் நல்ல நலமான ஆண்டாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
டாக்டர், இப்போ நாங்கள் வந்து வயிறு சம்பந்தமாக பேசும்போது நிறைய கேள்விகள் இருக்கிறது. அதுவும் வயிற்றில் வரக்கூடிய சின்ன சின்ன வலிகள் எல்லாமே ரொம்ப பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வயிறு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன மாதிரியான இருக்குது டாக்டர்?
வயிற்று வலி என்று நீங்கள் பார்க்கும்போது இது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு மா ஓரிரு மாத குழந்தையிலிருந்து மிகவும் வயது முதிர்ந்த ஒரு வயது முதிர்ந்தவர் வரை எந்த ஒரு வயது தரத்திலையும் இது தாக்கலாம். மற்றது ஆண் பெண்ணாக இருக்கலாம். மற்றது இந்த தாக்கம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு வயிற்று வலி, ஒரு ஒரு சாப்பாடு உணவு ஏற்பட்ட உணவு பழக்கத்தால் ஏற்பட்ட ஒரு அஜீரணமாக இருக்கலாம், அல்லது சின்ன ஒரு ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷனாக இருக்கலாம், ஒரு சின்ன ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி அது ஓரிரு ஒரு நாள் ரெண்டு நாட்களுடைய கை மருந்தோடு சமாளிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் ஒரு பாரதூரமான ஒரு புற்றுநோய், ஒரு எங்களுடைய உயிரை கூட காவு கொள்ளக்கூடிய ஒரு நோயின்ற ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். ஆனபடினால வயிற்று வலி என்பதை நாங்கள் உதாசீனம் செய்ய முடியாது. அதுக்காக நாங்கள் எல்லா வயிற்று வலியையும் இது கேன்சலாக இருக்கும்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அதை நாங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி எந்த வயதினரை எந்த முறையில் இது தாக்கியிருக்கு, எவ்வளோ காலம் அதுன்ற அந்த கால அளவீடு, மற்றது அந்த ஏற்பட்ட வயிற்று வலின்னா நாங்கள் வயிற்றில் நாங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, மேல் வயிறு கீழ் வயிறு வலது பக்கம் இடது பக்கம் எல்லாம் பிரித்து கதைக்கலாம். அப்படி எந்த பகுதியில் இது ஏற்பட்டிருக்கு, அதுக்கு ஏற்படுறதுக்கு ஒரு காரணத்தை சரியாக கண்டுபிடிக்க முடிந்ததா இல்லாமல் இருக்கின்றதா என்பதை வைத்துத்தான் நாங்கள் அதன் தாக்கத்தை அதன் எவ்வாறான ஒரு முக்கியத்துவம் என்பதை நாங்கள் ம மருத்துவர்கள் தீர்மானிக்க வேணும். ஆனால் பொதுமக்களாகிய நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் ஒரு வயிற்று வலி உங்களுக்கு தாங்க முடியாத கை மருந்துக்கு கேட்க இல்லை, உங்களோட சாதாரண வீட்டு வைத்திய முறைகள் அதுக்கு உங்களுக்கு கேட்காமல் இருக்குமா இருந்தால் கட்டாயம் உங்களுடைய ஒரு மருத்துவரை சந்தித்து அதை ஆலோசனைப்பது நல்லம். அல்லது ஒரு வயிற்று வலி அடிக்கடி ஏற்படுவதாக இருந்தால், ஒரு முறை அல்ல ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஏற்படுகின்றது, அது மிகவும் தாங்க முடியாத அளவு சிவியரான வலியாக இருக்குமா இருந்தால், அதோட வேறு சில சிம்டம்ஸோடு சேர்ந்து வருமா இருந்தால் கட்டாயம் வைத்திய ஆலோசனை எடுக்க வேணும். அதை பற்றி தான் நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
டாக்டர், நீங்கள் பேசும்போதே இந்த வயிறு சம்பந்தமாக கதைக்கும் போது மேல் வயிறு, கீழ் வயிறு, வலது இடது இந்த மாதிரி நீங்கள் பிரித்து சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பேச போகிறது இந்த மேல் வயிறு சம்பந்தமான நிறைய கேள்விகள் இருக்கு. அது சம்பந்தமாக நாங்கள் பேச போகிறோம். அப்படித்தானே டாக்டர்?
மேல் வயிறு எடுக்கும்போது அந்த மேல் வயிற்றுக்குழியில் இருக்கக்கூடிய உறுப்புகளை நாங்கள் கருத்தி கொண்டால் ஈரல், உங்களுக்கு லிவர் என்கின்ற ஒரு உறுப்பு இருக்குது, அதோடு சேர்ந்து அந்த பித்தப்பை இருக்கின்றது. அது வலது புறத்தில் இருக்கிறது மேல் வயிற்றில். இடப்பகுதியையும் நடுப்பகுதியையும் இரைப்பை பகுதி, இரைப்பையானது இரைப்பை என்பது ஸ்டொமக்குன்னு சொல்லுவோம். அது உணவு குழாயின்ற ஒரு முக்கியமான உறுப்பு, அது அது உள்ளடங்குகின்றது. அதை விட சதயம் என்கின்ற பேங்க்ரியஸும் அந்த மேல் வயிற்றில் தான் இருக்கின்றது. அதை விட அந்த பெருங்குடல்ன்ற ஒரு பகுதியும் மேல் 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 வயிற்றில் இடம்பெறுகின்றது. இதை விட நாங்கள் வடியாக யோசிக்கணும், மேல் வயிற்றின் பிற்பகுதியில் ரெண்டு சிறுநீரகங்கள் இருக்கின்றது. மேல் வயிற்றின் பிற்பகுதி அது வந்து ஆல்மோஸ்ட் நடுப்பகுதியாக இருக்கலாம். இதை விட நாங்கள் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், நாங்கள் ஒன்றை மட்டும் மறக்கக்கூடாது. சில பேர் வயிற்று வலியோட ஒரு இதய மார்படைப்பு கூட வரலாம். மாரடைப்பு கூட ஒரு வயிற்று வலி மாதிரியான சிம்டத்தோடு வரலாம்.
ஓ
ஏனென்னா உங்களுக்கு தெரியும், இதயம் என்கின்றது நெஞ்சறைக்கு இருந்தாலும் வயிற்றறையையும் நெஞ்சறையும் பிரிக்கிற அந்த பிரிமெண்ட் அகடு டயஃப்ரம் என்கின்ற அந்த டயஃப்ரத்தில் இருக்கிற மாதிரி சிட்டிங் ஆன் பொசிஷன் மாதிரி இருக்கின்றது. அப்போ இதயத்தின் ஒரு பகுதி அடிப்பகுதி வந்து மேல் வயிற்றறையோடு சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ சில வழியில் இதயத்தில் ஏற்படக்கூடிய மாரடைப்புக்குரிய பெயின் மேல் வயிற்று வலி மாதிரி கெஸ்ட்ரைட்டிஸ் மாதிரியான பெயினாக கூட வரலாம் வாமிட்டிங்கோடு. அப்போ நாங்கள் இது கெஸ்ட்ரைட்டிஸ்ன்னு போட்டு அதுக்குரிய சில மாத்திரைகள், ஒரு ஆசிடாக குறையக்கூடிய சிரப்போ அல்லது கெஸ்ட்ரைட்டிஸ்க்குரிய சில மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு அதில் ப சாதாரணமாக பேராசிட்டமால் போன்ற டேப்லெட் எடுத்துட்டு நாங்கள் இருக்கக்கூடாது. மாரடைப்புக்குரிய வரக்கூடிய நீரிழிவு, கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் போன்ற வருத்தங்கள் உள்ளவர்கள், ஒரு வயது போனவர்களுக்கு அப்படியா ஏற்படுமா இருந்தால் நாங்கள் முதலாவது மாரடைப்பு கூட இருக்கலாமோன்னு யோசிக்க வேண்டிய கட்டம் இருக்குது. அப்போ உங்களுக்கு விளங்குது, மேல் வயிற்றில் ஏற்படக்கூடிய ஒரு வலி தனியாக வயிற்றறையில் இருக்கிற ஒரு உறுப்பால் மட்டும் ஏற்படாது. ஈவன் இதயத்தின் ஏற்படக்கூடிய மாரடைப்பின் ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். ஆனபடியாகத்தான் இந்த வயிற்று வலியை நாங்கள் உதாசீனம் செய்ய முடியாது.
சார் டாக்டர், இப்போ நீங்க பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, இப்போ சாதாரணமாகவே இன்றைக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இன்றைக்கு வந்து அஞ்சுல நாலு பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து இந்த கேஸ்ட்ரிக் அப்படின்னு நாங்க வந்து சொல்லுவோம். இந்த கேஸ்ட்ரிக்லையுமே வந்து பாத்தீங்கன்னா டாக்டர், சில பேர் வந்து கொஞ்சம் நெஞ்செறிகிற மாதிரி இருக்கு அப்படின்னா அவங்களே அவங்க வந்து மெடிசன்லாம் எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் வந்து வீடுகள்ல வந்து கை மருத்துவம் செய்து அதை வந்து அப்படி சாப்பிடக்கூடியவங்களுமே இருக்கிறாங்க. ஆனா இது வந்து உண்மைக்குமே ஒரு அசமந்த போக்கா டாக்டர்? ஏன்னா சாதாரணமாக நம்ம வந்து இது கேஸ்ட்ரிக் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிடுவோம். ஆனா இந்த கேஸ்ட்ரிக் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்? கேஸ்ட்ரிக்கினுடைய கடைசி கட்டம் எதுவாக இருக்க போகுது டாக்டர்?
இந்த கேஸ்ட்ரிக் என்கின்ற ஒரு வேர்டை ஒரு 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 பொதுமக்களுடைய வழக்கில் இருக்கிற ஒரு பே பேச்சு வழக்கு இதுபடி அது கேஸ்ட்ரைட்டிஸ் என்கின்ற அந்த மெடிக்கல் டேர்ம்லேருந்து தான் வந்திருக்க வேணும். கேஸ்ட்ரைட்டிஸ் என்கின்றது இரைப்பை அழற்சி. ஆனால் இரைப்பை அழற்சி என்கின்ற போது அதில் இரைப்பை புண் அடங்கலா இருக்காது. இரைப்பை புண்ணுங்கிறது கேஸ்ட்ரிக் அல்சர். அப்போ இரைப்பை புண்ணுள்ள ஒருவருக்கும் கேஸ்ட்ரைட்டிஸ் ஃபீச்சர்ஸ் இருக்கும். சாதாரண புண் ஏற்படாமல் கேஸ்ட்ரைட்டிஸ் உட்பக்கம் சிவந்து அந்த அலர்ச்சி இரைப்பை அழற்சி அடைஞ்சிருந்தாலும் இரைப்பை அழற்சியான கேஸ்ட்ரைட்டிஸ் சிம்டம் வரலாம். நீங்கள் பேர்னிங் பெயின், ஒரு குமட்டல் தன்மையும், மேல் வயிற்றுல அப்படி இருக்கிற மாதிரியான ஒரு பெயின் உண்டு ஏற்படலாம் கேஸ்ட்ரைட்டிஸ்
சில பேருக்கு டாக்டர் வாமிட்டிங் சென்ஸுமே கூட இருக்கும்.
கட்டாயம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கேஸ்ட்ரைட்டிஸ் என்கின்றது இரைப்பையோடு சம்மந்தப்பட்டபடியால் நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சாப்பிட போகும்போது இரைப்பை அழற்சி அடைஞ்ச பிறகுனால அது ஒன்றையும் ஏற்க மாட்டுது. அப்போ நாங்கள் வாய்க்குழியில் போட்டு சாப்பிடுகின்ற உணவுகள் வந்து முதலாவதாக உணவு குழாய் ஊடாக இரைப்பையில் தான் சேமிக்கப்படும். இரைப்பை வந்து ஒரு அலட்சியான நிலைமையில் இருக்கும்போது அவர் அங்கே எலோ பண்ண மாட்டார். சாப்பிட்ட சாப்பாடை உள்ளுக்கு வர விட மாட்டார். அப்போ என்ன செய்வார்? மேல் நோக்கி தள்ளுவார். அவர் ரிஜெக்ட் பண்ணிக்க அப்போ என்ன செய்யும்?
ஆ
வாமிட்டிங் வரும். இதெல்லாம் ஒரு അതിൻ്റെ விளக்கம். அவங்களுக்கு இப்போ ஒரு ஆள் வந்து நெஞ்செரிவு எரிகிற மாதிரி இருக்குது, பேர்னிங் பெயினாக இருக்குது டாக்டர், சாப்பிட்ற பொழுதும் வெளியில் வர பார்க்குது, குமட்டி கொண்டு இருக்குது, மற்ற ஒரு மாதிரி புளிச்சல் மாதிரி இருக்கின்ற. ஏன்னாடா கேஸ்ட்ர இரைப்பையில் வந்து அசிட் இருக்குது, ஹைட்ரோகுளோரிக் அசிட் இருக்குது, அசிடிட்டி தான் இருக்குது. அப்போ இரைப்பையில் இருக்கிற கண்டென்ஸோ அந்த சுரப்புகள் மேல் நோக்கி வரும்போது வாயில் புளிப்புத்தன்மை வழங்கும். அப்போ அது அதான் அந்த ஒரு புளிப்பு தன்மையாக இருக்குது, எரிவாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அசிட் அசிட் படுறதால தான் எரிப்பு தன்மை இருக்குது. அப்போ அது டிப்பிக்கலாக இருக்கும். ஆனால் அதில் நாங்கள் கைமருந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நான் முதலே சொன்ன மாதிரி வளமையாக நாங்கள் நார்மலாக வீட்டில் எல்லோரும் வளமையாக சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கின்றது. அதில் மாற்றங்கள் எப்பாலும் வந்து ஏற்படலாம். இப்போ த்ரீ ஃபோர் டேஸுக்கு முதல் நாங்கள் அந்த கிறிஸ்மஸ் நத்தார் பண்டிகை இருந்தது.
ஆமா.
அப்போ அந்த பண்டிகைக்கு போகும்போது வேறு விதமான இனிப்பு பண்டங்களையோ வித்தியாசமான சா சாப்பாடு உணவுகளை சாப்பிடும்போது அந்த இதால் கூட வரலாம். சாப்பிட்ட சாப்பாடில் புது ஒரு புதுமையான சாப்பாட்டால் கூட உங்களோட இரைப்பை அழற்சி ஒன்று ஏற்படும். அது டெம்பரரியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு விளங்கி கொண்டீங்கன்னா இன்றைக்கு நான் வந்து சாப்பிட்ட சாப்பாட்டால் தான். சில பேர் ஒரு நாளும் சாப்பிட ஒரு சீ ஃபுட்டோ நான்வெஜ்ஜோ அல்லது ஒரு புதுவிதமான இடையில இடத்துல போய் புதுவிதமான அவுட் சைட் மீலை எடுக்கும்போது கொஞ்சம் ஸ்பைசியாக ஆயிலியாக இருந்தால் வளமைக்கு மாறாக சாப்பிடும்போது அந்த இரைப்பை அழற்சி ஏற்படும் தான் உங்களுக்கு தெரியும், இது நான் சாப்பிட்ட சாப்பிடுற பிரச்சனை தான். அதை பெருசாக பெருசுப்பட தேவையில்லை. நீங்கள் சொன்ன மாதிரி கை மருந்து எடுத்து ஒரு நாளைக்கு ஓய்வு கொடுத்து கொஞ்சம் நீரார ஆகாரம் எடுத்து இலகுவான சமிக்கக்கூடிய இலகுவான லைட் டயட்டுன்னு சொல்லுவாங்க எடுத்து கொஞ்சம் நீங்கள் சொன்ன மாதிரி கேஸ்ட்ரைட்டிஸுக்குரிய அந்த சில ஆன்டாசிட்ஸ் இருக்குது, சிரப்பாக இருக்குது, டேப்லெட்டாக இருக்குது, அதில் போட்டுட்டு நீங்கள் ரெண்டு நாளில் சா அது இல்லாமல் போயிடும். அப்போ அதில் அது பயப்பட தேவையில்லை. அதுக்கு போய் இது இரைப்பை இரை இதய மாரடைப்பாக இருக்குமோ, இது புண்ணாக இருக்குமோ, கேன்சராக இருக்குமோன்னு நாங்கள் பயப்பட தேவையில்லை.
சரி.
ஆனால் நான் எங்கே சொல்ல வரேன்னா, ஒருவருக்கு வளமையான உணவு பழக்க வழக்கத்தோட வீட்டு சாப்பாட்டோடு இருக்கும்போது அவருடைய வளமையான தொழில், ஈவன் தொழில்துறை ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸால் கூட கெஸ்ட்ரைட்டிஸ் வரலாம்.
ம்.
நீங்கள் நார்மலான சாப்பாடு சாப்பிட்றீங்க, ஆனால் இப்போ ஒரு பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு எக்ஸாம் டைமில் வரும் கெஸ்ட்ரைட்டிஸ். எக்ஸாமு ஸ்காலர்ஷிப் டைமில் அஞ்சாம் வகுப்பு பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் வரும். எக்ஸாம் டைமில் கூட குழந்தைகள், அந்த மாணவர்களுக்கு கூட கெஸ்ட்ரைட்டிஸ் வரலாம். அப்போ அப்போ நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அந்த குறிப்பிட்ட காலத்தில் ஸ்ட்ரெஸ் அல்லது ஒரு உணவு பழக்க வழக்க மாற்றத்தால் ஏற்படுமா இருந்தால் அதை நம்ம நாங்கள் பயப்பட தேவையில்லை. அதை நீங்கள் அதுக்காக உதாசீனம் செய்யலை. உங்களுக்கண்டு வளமையாக உங்களுக்கு போகிற ஒரு பொது வைத்தியர் இருப்பார், உங்களோட ஜிபின்னு சொல்லுவோம், உங்களோட குடும்ப வைத்தியர். அவரிடம் போய் ஒரு ஆலோசனை எடுத்து நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம். ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கு, ஒரு சுமூதாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு ஆளுக்கு திடீர்னு வயிற்று வலி வருது, இதை வாமிட்டல் வர வர கூடிக்கொண்டு போகுது, சிம்டம் கூடுது, மற்ற எடுக்கிற கை மருந்து கேட்குது இல்லையென்றால் கட்டாயம் ஒரு சத்திர சிகிச்சை நிபுணரையோ அல்லது கெஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட்னு சொல்லுவோம், அது சர்ஜனாக இருக்கலாம், மெடிக்கல் கெஸ்ட்ரோவாக இருக்கலாம். அதுக்கண்டு உணவு குழாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதுவும் குறிப்பாக மேல் வயிற்றில் ஏற்படக்கூடிய உணவு குழாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்காக இப்போ சப் ஸ்பெஷாலிட்டி கூட இருக்குது, கெஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட். இப்போ அவையில் ஒரு ஆளை அவங்களோட ஜிபி மூலம் ரிஃபர் பண்ணலாம். நீங்களாவே செலவு பண்ணியோ ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் பார்க்கலாம். பார்க்கும்போது அவர்கள் சில ஆரம்பகட்ட பரீட்சைகள் செய்ய சொல்லுவினோம். ஒரு ஸ்கேனாக இருக்கலாம், ஒரு எண்டோஸ்கோப்பாக இருக்கலாம், அல்லது சிடி ஸ்கேனாக இருக்கலாம், அல்லது சில சில பிளட் டெஸ்ட்டுகள் செய்யலாம். அதுகளை செய்வதன் மூலம் அவர்கள் சரியானதை கண்டுபிடிப்பார்கள். ஏன்னா முதலே சொன்ன மாதிரி அந்த மேல் வயிற்றில் இரைப்பை மட்டும் இல்லை, இரைப்பையோடு சேர்ந்து பங்கிரியஸ் இருக்குது, சதயம் இருக்குது, பித்தப்பை இருக்குது, ஈரல் இருக்குது, மற்றது இ இரைப்பைக்கு முதல் உணவு குழாய் வந்து பொருந்துகிற இடம் இருக்குது, ஈசோபேகஸ் இருக்குது.
ம்.
அப்போ அதுகள் எல்லாத்தின் தாக்கங்களையும் நாங்கள் பார்க்க வேணும். வேறு ஹார்ட் இருக்குது. அப்போ குறிப்பாக நாங்கள் முதல் இசிஜி தான் எடுப்போம். ஒரு ஆளுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் திருப்பி திருப்பி வருது, கொஞ்சம் மூச்சு விட வாமிட்டிங் இருக்குது, கொஞ்சம் மூச்சு விட கதையாக இருக்குன்னு சொன்னால், அது டயபெட்டிக் அதில் இருக்குது, வயது போனவர்களாக இருந்தால் கட்டாயம் முதல் செய்ய வேண்டிய வேலை இசிஜி.
ஈஸி. ஓகே.
ஏன்னா நாங்கள் நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு ஹார்ட் அட்டாக் கூட இரைப்பையில் இது இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை கூட ஒரு இரைப்பை அழற்சிக்குரிய சிம்டம் மாதிரி வரலாம்.
வரலாம்.
அப்போ அந்த முக்கியத்துவம் தான் இன்றைய நிகழ்ச்சியை நீங்கள் விலகிக் கொள்ள வேணும்.
கண்டிப்பாக டாக்டர்.
இதுக்காக நான் இந்த இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க பயப்படுறதுக்கும் தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த இரைப்பை அழற்சிக்குரிய சிம்டம், கேஸ்ட்ரைட்டிஸுக்குரிய சிம்டத்துக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு விளங்குமா இருந்தால் நீங்கள் அதை மாற்றக்கூடிய மாத்திரைகளை போட்டு அந்த அந்த பீரியட்டை ஓடிட்டீங்கன்னா சரி. ஆனால் என்ன காரணம் இது இப்படி வேறு எனக்கு சான்ஸ் இல்லையேன்னு இருந்தால் கட்டாயம் உங்களோட டாக்டர் தான் போய் ஒரு விசேஷ வைத்திய நிபுணரை சந்திப்பது, அது ச கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி சர்ஜனை சந்திக்கிறது நல்லவன் நினைக்கிறேன்.
நாங்கள் இந்த மேல் வயிறு சம்பந்தமாக பேசும்போது நீங்கள் ஏற்கனவே இந்த இரைப்பை அழற்சி சம்பந்தமாக நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ சில பேர் வந்து வயிற்று வலி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே அவங்க வந்து பயப்படுவாங்க. அதனால சில கை மருந்துகளும் செய்வாங்க. எப்படி கை மருந்துகளை செய்து சுகமாகாதவர்கள் அவங்க என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் டாக்டர்? மற்றது இரைப்பை அழற்சி மட்டும் தான் இந்த மேல் வயிறு சம்பந்தமாக பேசும்போது வரக்கூடிய ஒரு நோயாக இருக்குமா?
இல்லை, அதில் நான் சொன்ன மாதிரி தான் கை மருந்தோ அல்லது அவருடைய ஒரு ரெஸ்ட் எடுத்து உணவு பழக்கத்தில் கொஞ்சம் லைட் டயட் எடுத்து எடுத்த பிறகும் அவர்களை தொடர்ந்து இருக்குமா இருந்தால் கட்டாயம் ஒரு பொது வைத்தியரை பார்க்குறோம் பார்க்க ஒரு விசேஷ நிபுணரை பார்க்கலாம், அல்லது நீங்கள் உங்கள் அரசாங்க வைத்தியசாலையை போய் அட்மிட் பண்ணலாம். போனால் கட்டாயம் அட்மிட் பண்ண வேண்டி வரும். அட்மிட் பண்ணி ஒரு நாள் இருந்தால் அதை வந்து நாங்கள் அந்த வயிற்று வலின்ற தன்மையை பற்றி கேட்போம். உண்மையாக அந்த ஒருவருடைய வயது சிறுவனா இளம் வயது பெறனா வயோதிபரா மூன்று பருவமாக பிரிக்கலாம். ஆக என்ன கன பிரிவுகள் இருந்தாலும் நாங்கள் இப்போது ஈஸியாக பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி சிறுவர்களுக்கு ஏற்படக்கூடிய வயிற்று வலி, இளைஞர்களுக்கு வயோதிபருக்கு ஏற்படுகிற வயிற்று வலின்னு பார்ப்போம். அப்போ சிறுவர்களும் வய இள இளைஞர்களும் பார்க்கும்போது சிறுவர்களுக்கு கூடுதலாக உணவு பழக்க வழக்கத்தால் தான் ஏற்படும் கூடுதலாக. மற்றது இளைஞர்களுக்கு ஸ்ட்ரெஸ் சம்பந்தமாக வரக்கூடிய கேஸ்ட்ரைட்டிஸாக இருக்கலாம், அல்லது நாங்கள் அந்த இதை பார்க்க வேணும். இதில் வந்து மது பழக்கம், சிகரெட் ஸ்மோக்கிங், சிகரெட் ஸ்மோக்கிங் பார்க்க புகைப்பிடித்தலும் பார்க்க மது பழக்கம் வந்து இந்த மேல் வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கூட தாக்கும். மது அருந்துகின்ற இளைஞர்களாக இருக்கலாம், வயோதிபர்கள், சிறுவர்கள் எங்களோட கல்ச்சரில் அது இல்லை, ஆனால் அது வராமல் அப்படியே பார்க்கணும். அந்த சிறுவர்கள் அப்படியே இளம் வயது வயதுகளாக வரும்போது அந்த மது பழக்கத்தை இல்லாமல் இருக்க அது தீய பழக்கம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். மது அருந்துவது என்பது மேல் வயிற்றில் ஏற்படக்கூடிய பெயின்களுக்கு எல்லாத்துலேயும் காரணப்படுதான். உதாரணமாக சாதாரண கெஸ்ட்ரைட்டிஸில் இருந்து இரைப்பை புண், இரைப்பை புற்றுநோய் மட்டும் ஏற்படுத்தலாம். ஈரலில் கூட தாக்கத்தை ஏற்படுத்தி லிவர் சிரோசிஸ், லிவருக்குரிய ஹெப்படைட்டிஸ் மட்டும் போகலாம். மற்றது பெங்க்ரியஸ் சதயத்தை தாக்கி சதய அழற்சி பங்கேட்டைட்டிஸ் வந்து அது குரோனிக்கான்னு சொல்கிறது, தொடர்ச்சியான தாக்கத்தை ஏற்படுத்தி அது சதயத்தில் வரக்கூடிய ஒரு புற்றுநோயாக கூட மாறலாம். மற்ற நீண்ட காலமாக இந்த இரைப்பை அல்லது சதயம் அல்லது லிவரில் வரக்கூடிய புற்றுநோய் அல்லாத ஒரு பிரச்சனை கூட அல்சர் அல்லது கேஸ்ட்ரைட்டிஸ் அல்லது பெங்கேட்டைட்டிஸ் நீண்ட காலமாக இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கம், உணவு சாப்பிட முடியாமல் உணவால் நியூட்ரிஷன் சப்பா பற்றாக்குறை ஏற்பட்டு உணவு மெலிதல், உடல் மெலிதல், பசியின்மை ஏற்பட்டு அதால் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு உயிராபத்து கூட ஏற்படலாம். இவருக்கு எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டால் அதுக்குரிய டெஸ்ட்டை செய்யும். அப்போ அதில் நீங்கள் கேட்ட மாதிரி கேஸ்ட்ரைட்டிஸ் மட்டும் இல்லை, இரைப்பை புண், இரைப்பை புற்றுநோய், சதய அழற்சி, சதய புற்றுநோய், ஈரல் அழற்சி, ஈரல் புற்றுநோய், மற்றது பித்தப்பை அழற்சி அல்ல பித்தப்பையில் ஏற்படக்கூடிய கற்கள், இதெல்லாம் நாங்கள் குறிப்பாக இது இதுதான் முக்கியமான காரணங்கள். இதை விட வேறு காரணங்கள் இருக்குது. அதை விட நான் முதல் சொன்ன மாதிரி கட்டாயம் ஒரு இசிஜி எடுத்து இவரை ஹார்ட் அட்டாக் இல்லை என்பதை, அதாவது மாரடைப்பு இல்லை என்பதை ப்ரூவ் பண்ண வேணும்.
உறுதிப்படுத்தணும்.
அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்குரிய டெஸ்ட்டுகளை செய்து அந்தந்த அதுக்குரிய டெஸ்ட்டுகளை செய்து நாங்கள் நோயை கண்டறிந்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு போவோம். அப்படி தான் அந்த ஒரு வழிமுறையாக நாங்கள் போவோம்.
டாக்டர், நீங்க பேசும்போது முதல்ல சொல்லியிருந்தீங்க நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன மாதிரியான டெஸ்ட் எல்லாம் இருக்கு டாக்டர்? என்ன மாதிரி நாங்க வந்து எடுக்கணும்? செல்ஃபா நாங்க டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ஏதும் வழிகள் இருக்கிறதா?
சாதாரணமாக நாங்கள் அந்த இன்வெஸ்டிகேஷனை நாங்களாக போய் செய்கிறது அவ்வளவு நல்லவில்லை. நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வருடம் வருடத்தில் இருக்கிற மெடிக்கல் செக்கப் அதுக்கும் உங்களுடைய பொது வைத்தியர், அதாவது உங்களுக்கு ரெண்டு ஒரு குடும்ப வைத்தியர் இருப்பினும் ஃபேமிலி ஃபிசிஷியன், வெளிநாடுகளில் அது ஜிபி என்று சொல்லி ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் இங்கேயும் நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பொது வைத்தியர்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய தேவையான எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது டாக்டர், என்னென்ன டெஸ்ட்னா செய்து கொள்ளணும். ஆனால் இந்த வயிற்று வலி என்று வரும்போது நான் சொன்ன மாதிரி முதல் சொன்ன மாதிரி ஒரு கன்சல்டனோ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்ப்பீங்களா இருந்தால் அவர்கள் உங்களோட கதைத்து உங்களுடைய அந்த எடுத்த தரவுகளை வைத்து உங்களுடைய மேல் வயிற்று வலியை பற்றி தான் அன்றைக்கு கதைக்கிறோம். அந்த மேல் வயிற்று வலிக்குரிய முக்கியமான உறுப்பு எந்த எந்த பாதிப்பால் எந்த உறுப்பின் தாக்கத்தால் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்குரிய டெஸ்ட்டு செய்வோம். இல்லாட்டி எல்லாத்தையும் செவலிக்கிட்டால் ரெண்டு பிரச்சனை. ஒன்று, சில டெஸ்ட்டுகள் குறிப்பாக சிடி ஸ்கேன், அதெல்லாம் பல மடங்கு ரேடியேஷன், ஒரு தேவையில்லாமல் ஒரு சிடி ஸ்கேன் செய்யக்கூடாது. மற்றது எம்ஆர்ஐ ஸ்கேன்னா ஒன்று எக்ஸ்பென்சிவ், மற்ற அதுலேயும் உடம்பில் ஏதாவது இந்த உலகங்கள் அதில் இருக்கிறார்கள் செய்ய இயலாது. அதில் மற்ற அந்த சில பேருக்கு எம்ஆர்ஐ டொலரேட் பண்ண முடியாது. பட் எண்டோஸ்கோப் இருக்குது, அது ஒரு நாங்கள் வாய்க்குழி ஊரா வாய் ஊடாக ஒரு கேமராவை செலுத்தி உள்ள கேமரா விட்டு பார்க்குறோம். அது சில பேருக்கு டொலரேட் பண்ண மாட்டோம், சில பேருக்கு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வரலாம். அதெல்லாம் தேவையில்லாமல் அதை போய் செய்கிறது. மேலே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேயும் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது, ப்ரைவேட்டில் செய்ய போனால் அதுக்குரிய பண வசதிகள் தேவையாக்கள். அப்போ நாங்கள் இது கட்டாயம் செய்யத்தான் வேணுமா, இதுதான் டெஸ்ட்டான்னு பார்க்கணும். உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டையும் செய்யறதில்லை. அப்போ அது நாங்கள் ஆனால் குறிப்பாக சாதாரணமாக ஈவன் ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும் கவர்மெண்ட் செக்டராக இருக்கட்டும் மிக இலவாக செய்யக்கூடிய ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் கட்டாயம் செய்வோம். அதை விட நாங்கள் பிளட்டில் ஒரு ஃபுல் பிளட் கவுண்ட் செய்து பார்ப்போம், இது ஏதாவது இன்ஃபெக்ஷனோட சம்மந்தப்பட்டதாண்டு. மற்றது இப்போ நாங்கள் லிவரோட சம்மந்தப்பட்ட மாதிரி இருந்தால் நான் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் செய்வோம். மற்ற பேங்கிரியஸ் அந்த சதயம்னா சதய சதயத்துக்குரிய சில டெஸ்ட்டுகள் செய்வோம். இதை வச்சு தான் மாட்டுது. மற்றது இரைப்பையில் இன்னொரு கிருமி தொற்றால் வரக்கூடியது ஹெலிகோபாக்டர் பைலோரியன், அதுக்கு ஒரு குளோ டெஸ்ட் இருக்குது, அது நாங்கள் எண்டோஸ்கோப் மூலம் செய்யக்கூடியதாக இருக்குது. அப்படி அந்த இந்த டெஸ்ட்டுகளோட பேர் உண்மையாக பொதுமக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்படி ஒரு டெஸ்ட்டை செய்யுங்கன்னு சொல்லிக்க நீங்கள் அதை ஆ இப்படி நாங்கள் கேள்விப்பட்டான் அதான் அதை போய் மே நீங்கள் உங்களுக்கு இதுக்கு ஈவன் கவர்மெண்ட் செக்டரா ப்ரைவேட் செக்டரா எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஒரு கார் ஒரு பிரச்சனையை போய் டாக்டரோட கதைச்சு உங்களுக்கு இன்ன டிசீஸாக இருக்கலாம், இதுக்கு இன்ன டெஸ்ட் செஞ்சு கண்டுபிடிக்க வேணும், இதுக்கு பிறகு இப்படி தான் மருந்து கொடுக்கணும்னு சொல்லிக்க டாக்டர் இந்த டெஸ்ட் செய்கிறது கட்டாயம் தேவையா, இதுக்கு எவ்வளோ செலவாகும், அல்ல இதுக்கு நான் என்னென்ன இந்த டெஸ்ட் செய்ய எனக்கு ஏதாவது தீங்கு ஏற்படலாமா என்று கேட்கக்கூடிய உங்களுக்குரிய அந்த அந்த ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் கேட்கலாம். பட் அந்த டெஸ்ட்டை எப்படி செய்வீங்கன்னு விளக்கம் கூட கேட்கலாம். சில பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவர்கள் கேட்கலாம். அப்போ நாங்கள் கேட்கிறவர்கள் கட்டாயம் விளங்கப்படுத்துவோம். மற்றது சில வேளை வீடு எண்டோஸ்கோப் அவ கேட்காது நாங்கள் விளங்கப்படுத்துவோம். இந்த சில பேர் வந்து படுத்துட்டு அந்த ஸ்கோப் எடுத்து வாயில விட்டு பார்க்கணும்னு சொல்லிக்கே ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம். அது சும்மா சின்ன ஒரு விஷயம்.
ஓ ஓ
நாங்கள் வழியாக விளங்காமல் வந்து எதிர்பார்க்காம நான் நினைச்சது சும்மா எக்ஸ்ரே எடுக்கிற மாதிரி எடுக்கிற டாக்டர்ன்ட்டு நான் பயப்பாக இருக்கிறேன்னு சொல்லி சில பேர் சில பேருக்கு இந்த ஃபோபியா ஒன்று இருக்குது. இப்போ ஈவன் இன்ஜெக்ஷனை கண்ணொன்று மயக்கம் போகிற ஆட்கள் இருப்போம். அப்போ அப்படியான ஆட்களுக்கு நாங்கள் எந்த ஒரு டெஸ்ட் கூட அதான் எவ்வளோ தேவையில்லாத டெஸ்ட் செய்யக்கூடாது. செய்கிற டெஸ்ட்டை அந்த பேஷண்ட்டை விளங்கிக் கொள்ளணும், அது இம்பார்ட்டன்ஸ். அப்போ கட்டாயம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ஒன்று செய்வோம். எண்டோஸ்கோப் தேவையானவங்களுக்கு செய்வோம். எண்டோஸ்கோப் செய்கிறதால நாங்கள் இறை வாய்க்குழி ஊடாக அந்த களப்பகுதியை பார்க்கலாம். அந்த களமும் இரைப்பையும் சந்திக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, கேஸ்ட்ரோ ஈசோபேஜியல் ஜங்ஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்க்கலாம், ரிஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவோம். மற்றது கேஸ்ட்ரைட்டிஸ் பார்க்கலாம், இரைப்பையில் இருக்கக்கூடிய புண் அதில் பார்க்கலாம், கேன்சர் கொண்டு பார்க்கலாம், இருந்தால் பயோப்சி செய்யலாம். அதான் இன்னொரு அட்வான்டேஜ். இளைய பரிசு செய்யறதுக்குரிய முறையை பார்க்கலாம், அது பயோப்சி செய்யறதுக்குரிய ஃபெசிலிட்டி இருக்குது. ஈவன் சிறுகுடல் முன்பகுதியை கூட நாங்கள் பார்ப்போம் போய். மற்றது இரைப்பையில் இருக்கக்கூடிய நாளங்களோட விரிவுகள், அந்த அந்த ஸ்பிங்டரெல்லாம் சரியாக ஒர்க் பண்ணுதான்னு. அப்போ ஒரு எண்டோஸ்கோப் பண்ணோம் நீங்கள் நினைக்கிறது சும்மா எண்டோஸ்கோப் போட்டு டாக்டர் போய் பார்க்க போகிற உள்ளவுக்கு கேன்சர் இருக்கோ இல்லை ஒன்று புண்ணு இருக்கோன்னு நினைப்பார். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து தான் அதில் நீங்கள் பார்த்தா தெரியும். அந்த எண்டோஸ்கோப் ரிப்போர்ட்டில் எல்லாம் டீட்டெயிலாக எழுதுவோம் நாங்கள். அப்போ அது ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே செய்தாலும் கன விஷயங்களை நாங்கள் படிக்கிறோம். அப்போ அது தேவை, உங்களுக்கு கரெக்டாக செய்யணும். அது குறிப்பாக நான் சொன்ன மாதிரி எல்டர்ஸ், யங் பாய்ஸ், ஆல்கோஹால் எடுக்கிறவர்கள் அடிக்கடி இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் வந்தால் கட்டாயம் அதை செய்ய வேணும். என்ன அது கேஸ்ட்ரைட்டிஸோடு மட்டும் இல்லாமல் அங்கால ஒரு இரைப்பை புண் அல்ல இரைப்பை புற்றுநோய்க்குரிய தாக்கத்தை கூட ஏற்படுத்தலாம். அதை நாங்கள் முதலே கண்டுபிடித்து விட்டால் அது அதிலிருந்து நாங்கள் விடுபடுறது ஈஸியாக இருக்கும்.
ம்
ஏர்லியாக நாங்கள் என்னத்தை கண்டுபிடிச்சாலும் எந்த ஒரு டிசீஸும் நோயையும் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் கண்டறிந்து விட்டோம், நோய் அறிந்து விட்டோம் என்றால் அந்த வைத்திய முறையும் ஈஸி, வைத்தியத்தால் வரக்கூடிய சக்ஸஸ் வெற்றிகரமாக அதை நாங்கள் வெற்றி வெற்றி கொள்ளலாம். அந்த நோயை முழுமையாக உங்களை இருந்து நாங்கள் வெளியாகட்டி உங்களுக்கு பாதுகாப்பான நல்ல சுகமான வாழ்வை கொடுக்கலாம். அதுதான் முக்கியம். லேட் ஸ்டேஜில் வந்தால் வைத்தியர்களாலே முடியாது. ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் அளவு தான் நாங்கள் போகலாம். நாங்கள் உங்களுடைய அந்த காலத்தை மரணமோ அல்லது ஒரு ஒரு சஃபர் பண்ணுற காலத்தை கொஞ்சம் சஃபரிங்கை கொஞ்சம் குறைக்கலாம், ஒரு கொஞ்சம் நீட்டலாம் ஒழிய நாங்கள் முழுமையாக வெற்றி அடைய முடியாமல் போகலாம். ஆனபடினால தான் நாங்கள் திரும்பி திரும்பி சொல்கிறது டிவி ப்ரோக்ராமில் ஒரு சிம்டம், ஒரு பிரச்சனை உங்களுக்கு அடிக்கடி வருகுது, உங்களுக்கு விளங்குது இல்லையேன்னு இது கண்டு நீங்கள் இருக்கிற மருந்துகளால் குறையுது இல்லைன்னா அதுக்குரிய நிபுணத்துவம் மூலமாக முழுமையான பரீட்சையை செய்ய வேணும். இதில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த டெஸ்ட்டுகள் என்னைக்கு எண்டோஸ்கோப், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், அதை விட சில லிவர் ஃபங்க்ஷன் போல பிளட் டெஸ்ட், அதை விட ஆக முஞ்சி போய்க்க நாங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் அல்லது சிடி ஸ்கேன் செய்யலாம். சிடி ஸ்கேன் என்னென்னா உங்களுக்கு தெரியும், எக்ஸ்ரே உண்டு. அதன் மூலமாக இன்னும் இதை எங்களுடைய வயிற்றறையில் இருக்கக்கூடிய எல்லா பா உறுப்புகளுடைய பிரச்சனைகளையும் பார்க்கலாம். இது இந்த ஆரம்ப கட்ட பரிசோதனையால் கண்டுபிடிக்க முடியாத நேரத்தில் தான் நாங்கள் ஒரு லாஸ்ட்டாக அதை செய்வோம். அது ஒரு தேர்ஷரி, ஒரு மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பரிசீல ஒரு இன்வெஸ்டிகேஷனாக இருக்கும் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ. இதை விட இது ஒன்றுக்கும் பிடிவாட்டு நாங்கள் சொல்ல ஓப்பன் பண்ணி கூட பார்ப்போம், லேப்ரோஸ்கோப் கூட போட்டு பார்க்கலாம். கேமராவை உள்ளுக்கு செலுத்தி கேமரா மூலம் பார்க்குறது லேப்ரோஸ்கோபிக், அதை சொல்கிறது டயக்னோஸ்டிக் லேப்ரோஸ்கோப்னு சொல்லுவோம். அப்படி செய்கிறது. அப்படி செய்ய அட்வான்டேஜ் என்னன்னா சில வேளை கண்டுபிடிச்ச உடனே அதை எடுத்தும் விடலாம், அந்த ட்ரீட்மெண்ட்டையும் செய்யலாம், சர்ஜிக்கலாம். அப்போ இப்படி அது வந்து நீங்கள் அப்போ இதில் சொல்லும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த எல்லா டெஸ்ட்டும் செய்ய வேணும், எல்லாருக்கும் இந்த நோய் எல்லா நோயும் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி பெரும்பாலான ஆட்களுக்கு சாதாரண கேஸ்ட்ரைட்டிஸ், சாதாரண ஒரு பித்தப்பை அழற்சி, சாதாரண பேங்க்ரியாடைட்டிஸ் வரலாம், அஜீரணமாக இருக்கலாம். ஆனால் ஒரு சில பேர் ஒரு இருபது இருபத்தைந்து வீதமானவர்கள் அது பாரதூரமான கேன்சராக ஒரு அல்சர் இல்லை ஒரு குரோனிக் பேங்க்ரியாடைட்டிஸ் இல்லை ஒரு பித்தப்பையில் ஏற்படக்கூடிய கற்கள், இரைப்பை லிவரில் ஏற்படக்கூடிய சிரோசிஸ் போன்ற டிசீஸால் வரக்கூடிய நினைக்க நாங்கள் அது சரியான முறையில் இன்வெஸ்டிகேட் பண்ணி சரியான முறையில் கண்டுபிடிச்சு சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்க வேணும், அல்லது அது சர்ஜரி மூலம் அந்த உறுப்பை அகற்ற வேணும். அப்படியான நிலைமை ஏற்பட்டால் தான் நீங்கள் இந்த சிம்டத்தில் அந்த நோயிலிருந்து முழுமையாக விடுபடலாம்.
உண்மைக்குமே டாக்டர், இன்றைக்கு இந்த வயிறு சம்பந்தமாக பேசும்போது, குறிப்பாக மேல் வயிறு சம்பந்தமாக பேசும்போதே இவ்வளவு கேள்விகள், இவ்வளவு சிகிச்சை முறைகள், இத்தனை வகையான நோய் நோயெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது இன்னும் நிறைய இதுல வந்து இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் டாக்டர். இல்ல வந்து கீழ் வயிறு சம்பந்தமாக பேச வேண்டியிருக்கிறது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அது எல்லாவற்றையுமே பேசணும் அப்படின்னா அடுத்த வாரம் வரைக்கும் நாங்க வந்து பொறுமையாக காத்திருக்க வேண்டிய ஒரு நேரத்துல இருக்கிறோம். இன்றைக்கு நிகழ்ச்சியில மேல் வயிறு சம்பந்தமான நிறைய கேள்விகள் நான் கேட்டிருந்தேன். அந்த கேள்விகள் எல்லாவற்றுக்குமே முழுமையான விளக்கங்களை இன்றைக்கு டாக்டர் வழங்கியிருந்தாரு. டாக்டர் ரொம்ப நன்றி டாக்டர். உங்களோட டைம் எவ்வளவு வேல்யூவானது அப்படின்றது தெரியும். அந்த நேரத்தை ஒதுக்கி எங்களோட மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக நீங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி, வணக்கம்.
ஆதவனினுடைய சுகவாழ்வு நிகழ்ச்சியில் இன்று நிகழ்ச்சியில் கலந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தாரு டாக்டர் புவனேந்திரநாதன் ஆதவன் அவர்கள். டாக்டருக்கும் நன்றிகளை சொல்லிட்டு மீண்டும் அடுத்த வாரம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். வணக்கம்.